Hi guys, it's me Swathi. So வாங்க இன்னைக்கு குளிச்சுட்டு வந்து கிளம்புவோம். டைம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஏர்லி மார்னிங் இன்றைக்கி ஆச்சரியமாக எழுந்திருக்கோம். ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்து கண்டினியூவாக வந்து வீடியோ வந்து பாருங்கள், ஓகேவா? குளிச்சுட்டு வந்தாச்சு, டக்குன்னு போய் சின்னதாக ஒரு மேக்கப் போட்டு வந்துடலாம். ஸோ
சின்னதாக ஒரு மேக்கப் போட்டாச்சு, டைம் ஆகிடுச்சு, வாங்க பார்க்கலாம்.
ஸோ கிளம்பிட்டோம் கைஸ். ஸோ காலையிலே வந்து ஹெல்த்தியான ஒரு ஜூஸோடு வந்து குடிச்சிட்டு வந்துட்டு போகலாம்.
இந்த ஜூஸ் மந்த்லி அட்லீஸ்ட் once இல்லை ட்வைஸ் குடித்தா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது ஜஸ்ட் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா லெமன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும், கலர் மட்டும் தான் எப்படி இருக்கும். இதோட டிப்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன்.
சரி கைஸ், வாங்க நம்ம போவோம். நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போய் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். என் கூடயே ஆல்ரெடி வந்து தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் வாங்க என் கூடயே போகலாம்.
இந்த வீடியோ வந்து நேற்று ஈவினிங் எடுத்தது. இந்த வீடியோ இதுக்கப்புறம் வர சில கிளிப்ஸ் எல்லாமே நேற்று எடுத்தது, பார்த்துட்டு வாங்க. இது வந்து இன்றைக்கி காலைல எடுத்த பிக்ஸ் எல்லாமே. ஸோ இந்த சுவாமி யார் அப்படின்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. எனக்கு மற்றபடி இவங்களை பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியாது, அதனால் தெரியாமல் நான் எதுவும் ஷேர் பண்ணக்கூடாது, அதனால் நான் எதுவும் சொல்லலை. ஸோ நல்லபடியாக கும்பாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்களும் இதை பார்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ கும்பாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கோவிலுக்குள்ளே சுவாமி பார்க்குறதுக்காக வந்துட்டு போக போகிறோம். ஸோ செம க்ரௌடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கோபுரத்தில் ஒரு பெரிய மாலை தொங்குது இல்லையா? ஸோ இது வந்து 130 அடி கொண்ட மாலை. ஸோ இது எல்லாமே வந்து எங்கள் ஊரில் உள்ள பூ மார்க்கெட் அந்த சங்கம் எல்லாம் சேர்ந்து இதை வந்து பெரிய மாலையாக வந்து தொகுத்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்த பிக்ஸ் எல்லாமே இவங்க தான் போட்டாங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயும் செம சூப்பராக இருந்துச்சு. இப்போ கோவிலுக்குள்ளே தான் வந்து என்ட்ரன்ஸ் போயிட்டுருக்கோம். ஸோ ஆல்ரெடி இந்த என்ட்ரன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு நைட்டில் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த யாகம் எல்லாமே வளர்த்து முடித்ததுக்கப்புறமா இப்படி தான் இருக்குது. ஸோ கோவிலில் உள்ள இன்னொரு கோபுரம், மெயினான சாமி இருக்கும் இல்லையா, அந்த கோபுரம் தான் இது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே தண்ணி கொடுப்பாங்களே, அதை தெளிச்சிக்கிற தீர்த்த தண்ணி. ஸோ அதை தான் வாங்கி தெளிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் சும்மா ஒரு வீடியோஸ்க்காக வியூக்காக வந்து இந்த மாதிரி நம்ம கோவிலை சுற்றிலும் ஃபோர் சைடும் போயிட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து சுற்றி காட்டினேன். அதுக்கப்புறம் இந்த யாகம்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த இடத்துலலாம் நல்ல க்ரௌடாக இருந்தது. ஏன்னா அந்த யாகத்துலேருந்து அந்த கறி எடுத்து பூசிக்கிறது, அதுக்கப்புறம் யாகத்தில் போட்டிருக்க காயின்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரி சில இதுக்காக. அதுக்கப்புறம் இந்த இடத்துல உள்ள க்ரௌடு என்ன அப்படின்னா சாமி பார்க்குறது போகிறதுக்கு தான். மணி வந்து 7:40 ஆகுது, இன்னமுமே வந்து செம்ம க்ரௌடாக தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுதான் மெயினான யாகமே.
ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பராக ஒரு நல்ல காட்சி இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம கோவிலில் உள்ள மங்களம் யானை தான். ஸோ அதை வந்து குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ குளிப்பாட்டி பக்தர்களுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் குளிப்பாட்டிட்டு அதுக்கு வந்து சின்னதாக நாமம் வச்சு அதுக்கு வந்து கொஞ்சம் மேக்கப் மாதிரி டிசைனாக போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம். ஸோ இது வந்து என்னென்னா நவதானியம் கலசம் இதெல்லாம் வச்சு ஒரு இடம் வந்தது. ஸோ அதை சுற்றி வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடம் தான் வந்துட்டு மக்கள் எல்லாருமே போய் எடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் சாமி உள்ள ஒரு இடம். ஸோ அதுக்குள்ளே சத்தியமாக போக முடியாது, நானும் போகலை. அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு சுற்றி வந்ததுக்கப்புறமா மங்களம் யானையை வந்து இது போட்டு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ சைடில் நான் கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ அது எவ்வளோ அழகாக பண்ணுதுன்னு பாருங்கள் அந்த பாகன் கிட்ட. ஸோ சூப்பராக வந்து கால் கொடுத்தா அமுக்கி விட சொல்லுது. ஸோ அதுக்கப்புறம் கோவிலில் 3 டைம் நல்லா சுற்றி வந்ததுக்கப்புறமா செப்பல் போட்டிருந்த இடத்துக்கு வந்துட்டோம். செப்பல் போட்டோம். ஸோ ஒரு கால் செப்பல் தான் இருந்துச்சு, இன்னொரு கால் செப்பல் கிடைக்கல. ஸோ ரொம்ப நேரம் தேடினதுக்கப்புறமா கொஞ்சம் தூரத்தில் கிடந்துச்சு, போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஹோட்டலுக்கு போயிட்டு மார்னிங் டிஃபன் பொங்கல் ஒரு வடை மட்டும் சாப்பிட்டுட்டு நான் அவளை அப்படியே அவள் வீட்டுக்கு போகிறதுக்கு பஸ் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன கோயிலுக்கு போயிட்டு என்ன கொடுத்தாங்கன்னா இந்த ஒரு பை கொடுத்தாங்க. இந்த பையில் என்ன இருக்குன்னு பார்க்குவோமா? ஒன்றும் இல்லை, இது ஒரே ஒரு குங்குமம் 90 இதுதான் வந்துட்டு இருக்குது. ஸோ இதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் விசிறி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, விசிறி. Okay guys, bye.